1999ஆம் ஆண்டு மிஸ் சென்னை போட்டியில் வெற்றி பெற்றவர். 25 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் கதாநாயகியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருப்பவர். பிலிம்பேர் விருது, நந்தி விருது, தமிழ்நாடு திரைப்பட விருதுகள் என பல விருதுகளை வென்றவர். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என அனைத்து முன்னணி கதாநாயகர்களுடன் நடித்தவர். எந்த மாதிரியான கதையாக இருந்தாலும் அந்த கதைகளுக்கு பொருந்தக்கூடியவர். அதே போன்று அந்த கதையில் வரும் கதாபாத்திரத்திற்கும் பொருந்தக்கூடியவர். அதனாலேயே 25 ஆண்டுகளுக்கு மேலாக கதாநாயகி என்ற அந்த அந்தஸ்தை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர். தென்னிந்தியாவின் ராணி என அன்போடு அழைக்கப்படுபவர் மாபெரும் நடிகை த்ரிஷா அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகை த்ரிஷா அவர்கள் 1983ஆம் ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். இவருடைய தந்தையார் கிருஷ்ணன் ஐயர், தாயார் உமா. சென்னையில் சர்ச் பூங்காவில் உள்ள சேக்ரட் ஹார்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். பின்னர் எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் வணிக நிர்வாக இளங்கலை படிப்பை தொடர்ந்தார். மாடலிங்கில் இறங்கினார் மற்றும் பல அச்சு தொலைக்காட்சி விளம்பரங்களிலும் தோன்றினார். 1999ஆம் ஆண்டில் மிஸ் சேலம் அழகு போட்டியிலும் அதே ஆண்டு மிஸ் சென்னை போட்டியிலும் வென்றார். மிஸ் இந்தியா 2001 போட்டியின் பியூட்டிஃபுல் ஸ்மைல் விருதையும் வென்றார். த்ரிஷா அவர்கள் ஆரம்பத்தில் கிரிமினல் உளவியலராக விரும்பினார். தனது படிப்பை முதலில் முடிக்க விரும்பியதால் நடிப்பை தொடரும் எண்ணத்தை எதிர்த்தார். 2000 ஆண்டில் அவர் ஃபால்குனி பதக்கின் இசை வீடியோ மேரி கனார் உத் உத் ஜெயவில் ஆயிஷா தாகியாவின் தோழியாக தோன்றினார். 1999ஆம் ஆண்டில் சிம்ரன் தோழியாக ஜோடி என்ற திரைப்படத்தில் துணை வேடத்தில்தான் அவர் முதன் முதலில் சினிமாவில் அறிமுகமானார். அவர் ஏற்றுக்கொண்ட முதல் படம் பிரியதர்சன் இயக்கிய லேசா லேசா. இந்த திரைப்படத்தில்தான் கதாநாயகியாக அறிமுகமானார். படத்தின் விளம்பரம் சுவரொட்டியுடன் AR Rahman இசையில் வெற்றி பெற்ற எனக்கு 20 உனக்கு 18 என்ற திரைப்படத்திலும் இவர் நடித்திருந்தார். இருந்தாலும் இரண்டு படங்களின் வெளியீடுகள் தாமதமாகி கொண்டு இருந்தன. அவரது முதல் படமான Surya வுக்கு ஜோடியாக அமீர் நடித்த மௌனம் பேசியதை திரைப்படம் 2002ஆம் ஆண்டு வெளியானது.
திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் மிதமான வெற்றியை பெற்றது. அதில் த்ரிஷா அவர்களின் நடிப்பு பாராட்டை பெற்றது. அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து 2003ஆம் ஆண்டு மனசெல்லாம் என்ற திரைப்படத்தில் இவர் நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் அவருடைய நடிப்பு பாராட்டுகளை பெற்றது. அதன் பிறகு மாபெரும் இயக்குனர் ஹரி அவர்கள் இயக்கிய Vikram கதாநாயகனாக நடித்த ஆக்ஷன் திரைப்படமான சாமி திரைப்படத்தில் 2003ஆம் ஆண்டு நடித்தார். அதில் மென்மையான கல்லூரி பெண் கதாபாத்திரத்திலும் ஒரு பிராமண குடும்ப பெண்ணாக நடித்திருந்தார். இவருடைய சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக அமைந்தது சாமி திரைப்படம் என்று கூறலாம். இந்த படம் வெளியீட்டுக்கு பிறகுதான் அவர் முதன் முதலில் கதாநாயகியாக நடித்த லேசா லேசா திரைப்படம் வெளியும் ஆனது. அந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்தது. அதற்கு சாமி படத்தின் வெற்றி ஒரு உறுதுணையாக இருந்தது. அதைத் தொடர்ந்து நீண்ட காலம் தாமதமாக வெளியீட்டுக்கு காத்திருந்த எனக்கு 20 உனக்கு 18 திரைப்படமும் 2003ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படம் இவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டுகளை பெற்றதாக அமைந்தது. அதன் பிறகு 2004ஆம் ஆண்டில் MS Raju தயாரித்த காதல் ஆக்ஷன் படமான வருஷம் திரைப்படம் மூலம் தெலுங்கு சினிமாவில் அறிமுகமானார். அது அவரை ஒரே இரவில் பரபரப்பாக மாற்றியது. அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. தெலுங்கு திரைப்படத்திலும் முன்னணி கதாநாயகியாக உருவெடுத்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்று வசூல் சாதனை செய்தது. 175 நாட்களுக்கு மேல் திரையரங்கில் ஓடி அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த படங்களில் ஒன்றாக அமைந்தது. ஒரு பரபரப்பான வெற்றியை தந்தது. வருஷம் படத்தில் நடித்ததற்காக த்ரிஷா தனது முதல் முறையாக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் வென்றார். இது தெலுங்கு சினிமாவில் அவருக்கு கிடைத்த விருதாகும். அத்துடன் சிறந்த நடிகைக்கான சந்தோஷம் விருதையும் பெற்றார். தமிழ் சினிமாவில் சாமி வெற்றியை தொடர்ந்து அடுத்து நடிகர் Vijay கதாநாயகனாக நடித்த கில்லி திரைப்படத்தில் நடித்தார். கபடி வீரராக Vijay நடிக்க இவர் மதுரை பகுதி பெண்ணாக நடித்திருப்பார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதில் பிரகாஷ்ராஜ் த்ரிஷாவை பார்த்து உருகும் காட்சிகளில் கைதட்டல்கள் தியேட்டரில் பறந்தது. 175 நாட்கள் இந்த திரைப்படம் எல்லா திரையரங்குகளிலும் ஓடி மாபெரும் வெற்றியை பெற்றது. இது த்ரிஷா அவர்களுக்கு தமிழ் சினிமாவில் இன்னொரு புகழை, அங்கீகாரத்தை, முன்னணி நடிகை என்ற அந்தஸ்தை உருவாக்கி தந்தது. அதன் வெற்றியை தொடர்ந்து மாபெரும் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய ஆயுத எழுத்து திரைப்படத்தில் 2004ஆம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படத்தில் சித்தார்த், மாதவன் மற்றும் Surya போன்ற பெரும் நடிகர்கள் நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றியை பெற்றது. இவ்வாறு அவர் கிராமத்து பெண்ணாகவும் நகரத்து பெண்ணாகவும் எல்லா கதைகளிலும் பொருந்தக்கூடிய ஒரு கதாநாயகியாக தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் இந்தியாவின் முக்கியமான மொழி சினிமாவில் நடிக்கத் தொடங்கினார்.
அடுத்த 2 ஆண்டுகளில் த்ரிஷாவுக்கு ஒட்டுமொத்தமாக 12 திரைப்படங்கள் வெளிவந்தன. அதில் ஒன்றை தவிர மற்ற எல்லாவற்றிலும் அவர் கதாநாயகியாக நடித்திருந்தார். பேரரசு மற்றும் ஹரி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். பேரரசு இயக்கிய திருப்பாச்சி திரைப்படத்தில் Vijay யுடன் 2005ஆம் ஆண்டும், ஹரி இயக்கிய 6 திரைப்படத்தில் 2005ஆம் ஆண்டும் நடித்தார். அதிரடி மசாலா படங்களின் ஒரு பகுதியாக இந்த திரைப்படங்கள் இருந்து மாபெரும் வெற்றியை பெற்றது. இதில் த்ரிஷா அவர்களின் காதல் பகுதி மிகவும் பாராட்டுகளை பெற்றது. அவரது இரண்டாவது தெலுங்கு திரைப்படமான நுவஸ்தானந்தே நேனுடண்டா என்ற திரைப்படத்தில் 2005ஆம் ஆண்டு நடித்தார். இதில் சித்தார்த்துடன் இணைந்து நடித்திருந்தார். பிரபுதேவாவின் இயக்குநராக அந்த திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த திரைப்படத்திலும் அவருக்கு மாபெரும் பாராட்டுகள் கிடைத்தது. இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் இரண்டாவது விருதையும் அவர் பெற்றார். அதன் பிறகு 2005ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியான தெலுங்கு சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக இருந்த Mahesh Babu வுடன் அவர் ஆக்ஷன் த்ரில்லர் படமான அதாடுவில் நடித்தார். இது விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் மாபெரும் வெற்றியை பெற்றது. இது அவரை மூன்றாவது பிலிம்பேர் விருது பெறுவதற்கு உதவியாக இருந்தது. இந்த படமும் அவரை தெலுங்கில் முன்னணி கதாநாயகி அந்தஸ்தை உயர்த்தியது. அதன் பிறகு தமிழில் இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் இயக்கி அஜித் அவர்கள் கதாநாயகனாக நடித்த ஜி திரைப்படத்தில் 2005ஆம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படம் மிதமான வெற்றி பெற்றது. அதன் பிறகு மீண்டும் Vijay யுடன் ஆதி திரைப்படத்தில் 2006ஆம் ஆண்டு நடித்தார். இவ்வாறு அஜித், Vijay, Vikram, Surya என தொடர்ந்து தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகருடன் நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு 2006ஆம் ஆண்டு பிரபுதேவா இயக்கப்பட்ட பௌர்ணமி என்ற திரைப்படத்தில் நடித்தார். MS Raju அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரித்திருந்தார். இவர் த்ரிஷா அவர்களின் நடிப்பை வெகுவாக பாராட்டினார். 2006ஆம் ஆண்டு வெளியான அவரது ஒரே தமிழ் திரைப்படம் உனக்கும் எனக்கும் நுவ்வஸ்தானந்தே நேடனந்தாவின் ரீமேக் ஆகும். ஜெயம் ரவிக்கு ஜோடியாக அவர் நடித்த இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வசூலை பெற்றது. அதன் பிறகு Chiranjeevi யுடன் 2006ஆம் ஆண்டு ஸ்டாலின் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றியை பெற்றது. அதைத் தொடர்ந்து Mahesh Babu வுடன் அவரது தெலுங்கு திரைப்படமான சைனிகுடு திரைப்படத்தில் 2006ஆம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு ஆடவரி மாதலகு அர்த்தலு வெரிலே என்ற திரைப்படத்தில் தெலுங்கு திரைப்படமான இதில் 2007ஆம் ஆண்டு நடித்தார். இதில் வெங்கடேஷ் அவர்களுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு செல்வராகவன் இயக்கிய முதல் தெலுங்கு திரைப்படமான இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக மாபெரும் பாராட்டுகளை பெற்றது. இதில் சிறந்த நடிகைக்கான மூன்றாவது பிலிம்பேர் விருதை த்ரிஷா பெற்றார்.
அதன் பிறகு அவர் அஜித் அவருடன் 2007ஆம் ஆண்டு கிரீடம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்து அவரை மீண்டும் புகழின் உச்சியில் தூக்கி சென்றது. இவ்வாறு தொடர்ந்து வெற்றி படங்கள் நடித்து கொண்டு இருந்தார். 2008ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படமான பீமா Vikram உடன் இணைந்து நடித்தார். அதன் பிறகு குருவி Vijay உடன் இணைந்து நடித்தார். இந்த திரைப்படங்கள் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறாவிட்டாலும் த்ரிஷா அவர்களின் நடிப்பு பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. அந்த காலகட்டத்தில் த்ரிஷா அவர்கள் நடித்தார். தியேட்டரில் படம் பார்க்கும் ரசிகர்கள் வந்தார்கள். ஏன் என்றும் த்ரிஷாவுக்கென்ற உலகம் முழுவதும் தனி ரசிகர்கள் பட்டாமே இருக்கிறது. அதன் பிறகு தெலுங்கில் ரவி தேஜா அவருடன் கிருஷ்ணா நடித்த படம், அந்த திரைப்படத்தில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு வெளியான புஜ்ஜிக்காடு, பூரி ஜெகநாத் இயக்கிய இந்த திரைப்படம், பிரபாஸ் நடித்த திரைப்படம். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்து த்ரிஷாவை தெலுங்கு திரையுலகில் முன்னணி கதாநாயகியாக தொடர்ந்து நிலைநிறுத்தி கொண்டது. 2008ஆம் ஆண்டு தமிழில் ராதாமோகனின் அபியும் நானும் திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் விமர்சன ரீதியாக பாராட்டுகளை பெற்றது. அதைத் தொடர்ந்து 2008ஆம் ஆண்டு கிங் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றது. 2009ஆம் ஆண்டு ஆர்யாவுடன் சர்வம் திரைப்படத்தில் நடித்தார். கோபிசந்துக்கு ஜோடியாக சங்கம் ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். இவருடைய நடிப்பு அந்த திரைப்படத்திலும் பேசப்பட்டது. 2010ஆம் ஆண்டு வெளியான கௌதம் வாசுதேவன் மணியின் காதல் திரைப்படமான விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தில் நடித்தார். இதில் சிம்பு அவருடன் நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அழகான ஒரு காதல் ஜோடியாக த்ரிஷாவும் சிம்புவும் அந்த படத்தில் வாழ்ந்திருப்பார்கள். அது இளம் ரசிகர்களே பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாக அந்த திரைப்படம் வெற்றி பெற்றது. இன்றும் அந்த திரைப்படம் இளம் ரசிகர்களால் பார்த்து ரசிக்கக்கூடிய படமாக இருக்கிறது. 2010ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான நமோ வெங்கடேசா திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டில் Kamalahasan மற்றும் மாதவனுடன் இணைந்து மன்மதன் அன்பு திரைப்படத்திலும் நடித்திருந்தார். அதன் பிறகு இந்தி திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. பிரியதர்சன் அவர்கள் இயக்கிய கட்டா மீதா என்ற இந்தி திரைப்படத்திலும் அறிமுகமானார். இந்த திரைப்படம் ஓரளவு வெற்றி படமாக அமைந்து இந்தியிலும் இவர் சிறந்த நடிகை என புகழும் அளவுக்கு உயர்ந்தார். அதன் பிறகு 2011ஆம் ஆண்டில் தெலுங்கில் தீன்மார் மற்றும் தமிழில் வெங்கட் பிரபுவின் மங்காத்தா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். அஜித் அவருடன் மங்காத்தா திரைப்படத்தில் இரண்டாவது முறையாக அவர் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 2012ஆம் ஆண்டில் அவருக்கு 2 தெலுங்கு திரைப்படங்கள் வெளியானது. பாடிகாட் என்ற திரைப்படம் வெளியாகி மாபெரும் வெற்றியை பெற்றது.
டக்குபதி வெங்கடேசனுடன் ஜோடியாக அந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார். மற்றும் தம்முவுடன் என்.டி. ராமராவ், அதாவது ஜூனியர் ராமராவ் நடித்த திரைப்படத்திலும் நடித்தார். அதன் பிறகு விஷால் அவருடன் 2013ஆம் ஆண்டு சமர் திரைப்படத்தில் நடித்தார். ஜீவா நடித்த நகைச்சுவை திரைப்படமான என்றென்றும் புன்னகை திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். இவ்வாறு தொடர்ந்து காலகட்டத்துக்கு அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல் பெரிய கதாநாயகர்களும் முன்னணி கதாநாயகர் என அவர் தேர்ந்தெடுத்து நடித்தார். அதேபோன்று எல்லா கதைகளிலும் ஒப்பந்தம் செய்யாமல் அவர் சிறந்த கதைகளில் நடித்து கொண்டிருந்தார். அதேபோன்று சினிமாவில் அதிகம் கவர்ச்சி காட்டாமல் நேர்மையான கதாபாத்திரங்களை நடித்து புகழையும் பெற்றார். அதன் பிறகு கன்னட சினிமாவில் நடிப்பதற்கும் அவருக்கு வாய்ப்பு வந்தது. 2013ஆம் ஆண்டு பவர் என்ற கன்னட சினிமாவிலும் அறிமுகமானார். 2015ஆம் ஆண்டில் அஜித் அவருக்கு ஜோடியாக மீண்டும் மூன்றாவது முறையாக என்னை அறிந்தால் திரைப்படத்தில் நடித்தார். இதில் கௌதம் வாசுதேவ மேனன் இயக்கியிருந்தார். அதன் பிறகு Kamalahasan உடன் தூங்காவனம் திரைப்படத்திலும் ஜெயம் ரவியுடன் பூலோகம் திரைப்படத்திலும் நடித்தார். 2017ஆம் ஆண்டு சுந்தர்சி இயக்கிய அரண்மனை திரைப்படத்தில் நடித்திருந்தார். சாஃப்டான இதமான காதல் கதாபாத்திரத்தில் நடித்திருந்த த்ரிஷா த்ரில்லர் படத்திலும் பேய் கதாபாத்திரத்தில் நடித்திருந்த ரசிகர்களிடையே பெரும் பாராட்டுக்களை பெற்றது. இந்த திரைப்படம் மூலம் த்ரிஷா என்ற மாபெரும் நடிகை எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் பொருந்தக்கூடியவராகவும் அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ப திறன்பட நடிக்கக்கூடியவராகவும் தன்னை நிரூபித்து காட்டினார். 2016ஆம் ஆண்டில் தனுஷ் அவருடன் இணைந்த அரசியல் படமான கொடி திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தில் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுக்கு நான்காவது முறையாக பரிந்துரை செய்யப்பட்டார். அதேபோன்று தமிழுக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். 2018ஆம் ஆண்டில் மலையாளத்தில் நிவின் பாலி அவருடன் இணைந்து ஜூட் என்ற மலையாள படத்தில் நடித்தார். அதைத் தொடர்ந்து அவர் தமிழ் காதல் திரைப்படமான Vijay சேதுபதியுடன் இணைந்து 96 திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்று அவருக்கு பாராட்டுகளை தந்தது. இந்தியா டுடேயின் ஜனனி கே அவரது நடிப்பை மிகவும் பாராட்டியது. அவர் தனது முதல் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை வென்றார். அதாவது தமிழ் திரைப்படத்திற்கான பிலிம்பேரை வென்றார். ஆனால் தெலுங்கு திரைப்படத்திற்கு ஏற்கனவே 3 முறை வென்றிருக்கின்றார். இந்த திரைப்பட வெற்றியை தொடர்ந்து சிறந்த நடிகைக்கான சிமா விருதுகள், எடிசன் விருதுகள், நார்வே தமிழ் திரைப்பட விழா விருதுகள் மற்றும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் என பல விருதுகளை இந்த திரைப்படத்தின் மூலம் பெற்றார். அதன் பிறகு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடன் பேட்ட திரைப்படத்தில் 2019ஆம் ஆண்டில் சிறு பாத்திரத்தில் நடித்தார். அதைத் தொடர்ந்து பரமபதம் விளையாடு 2021 திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் அவரது 60வது திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இவ்வாறு 60 திரைப்படங்களில் மாபெரும் வெற்றிகளை பெற்ற நடிகையாக அவர் ஜொலித்தார். அடுத்ததாக மணிரத்னம் அவர்கள் இயக்கிய மாபெரும் வரலாற்று காவியமான Ponniyin Selvan திரைப்படத்தில் 2022ஆம் ஆண்டு நடித்தார். சோழ இளவரசி குந்தவை வேடத்தில் அப்படியே கனகச்சிதமாக பொருந்தக்கூடிய கதாபாத்திரமாக அவர் இருந்தார். இந்த திரைப்படத்திலும் அவர் நடிப்பு பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. அதன் பிறகு இந்த படத்தில் நடித்ததன் மூலம் வரலாற்று திரைப்படங்களிலும் அவர் கதாபாத்திரங்களில் பொருந்தக்கூடிய நடிகையாக இருந்தார். அதன் பிறகு தமிழ் திரைப்படமான 2022ஆம் ஆண்டு வெளிவந்த ராங்கி திரைப்படத்தில் நடித்தார். 2023ஆம் ஆண்டு வெளிவந்த மணிரத்னத்தின் Ponniyin Selvan 2 திரைப்படத்திலும் குந்தவையாக மீண்டும் நடித்திருந்தார். இவர் வரும் காட்சிகள் திரையில் காதலிலை ஓடியது. அந்த அளவுக்கு அந்த காலத்து இளவரசி கதாபாத்திரத்தில் அழகாகவே நடித்திருந்தார். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வெளியான லியோ திரைப்படத்தில் Vijay க்கு ஜோடியாக அவர் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் ஓரளவு வெற்றியை பெற்றது. இவ்வாறு 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய சினிமாவில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என அனைத்து மொழி சினிமாக்களிலும் அனைத்து முன்னணி ஹீரோக்களிடம் நடித்து வேறு வேறு விதமான கதைகள், வேறு வித விதமான கதாபாத்திரங்கள் என எல்லா கதாபாத்திரங்களிலும் எல்லா கதைகளிலும் நடித்து தன்னை ஒரு சிறந்த நடிகையாக, இந்திய சினிமாவின் முக்கிய நடிகையாக நிலைநிறுத்தி கொண்டவர் நடிகை த்ரிஷா அவர்கள். இவர் தீவிர விலங்கு பிரியர் என்று கூறப்படுகிறது. பீட்டாவின் நல்லெண்ண தூதராக இருந்து வருகிறார். 2010ஆம் ஆண்டில் த்ரிஷா அவர்கள் People for the Ethical Treatment of Animals உடன் இணைந்து பரம்பரை வெளிநாட்டு இனங்களுக்கு இயங்குவதை விட தெருநாய்களை வளர்ப்பதற்கான பொது வேண்டுகோளை வெளியிட்டார். 2010ஆம் ஆண்டில் பீட்டாவால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஏஞ்சல் ஃபார் அனிமல்ஸ் பிரச்சாரத்திற்கான நல்லெண்ண தூதராக இருந்தார். வீடற்ற நாய்களை தத்தெடுக்க மக்களை ஊக்குவித்தார். பீட்டா த்ரிஷாவின் பணியை பாராட்டியது. மேலும் அவரது விலங்கு மீட்பு பணி மற்றும் இந்திய சமூக நாய்களை தத்தெடுக்க மக்களை ஊக்குவிக்கும் முயற்சிகளை எடுத்துரைத்து அவருக்கு பாராட்டு கடிதம் அனுப்பியது. 2017ஆம் ஆண்டில் த்ரிஷாவுக்கு யுனிசெஃப் பிரபல வழக்கறிஞர் அந்தஸ்து வழங்கியது. தொடர்ந்து இளம் பருவத்தினர் மற்றும் இளைஞர்கள் உள்ளிட்ட குழந்தைகளின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார். ராணி முகர்ஜிக்கு பதிலாக ஃபேண்டா இந்தியாவின் பிராண்ட் தூதராக த்ரிஷா நியமிக்கப்பட்டார். அவர் ஸ்கூட்டி பெப் இன் பிராண்ட் அம்பாசிடராக உள்ளார். இதற்காக அவர் பிரித்தி சிந்தாவை மாற்றியுள்ளனர். ITC லிமிடெட்டின் தயாரிப்பான விவல்டி வில்ஸின் பிராண்ட் அம்பாசிடராகவும் உள்ளார். 2011ஆம் ஆண்டில் அவர் ஃபோர்வர் ஃபோர்னஸ் கிரீம் விளம்பரத்தில் அசினுக்கு பதிலாக நடித்தார். ஜாய் ஆலுக்காஸ், ஓலினி மற்றும் அர்பார் பிரைஸ் உள்ளிட்ட பிற பிராண்டுகள் மற்றும் தயாரிப்புகளுக்கு த்ரிஷா ஒரு முக்கிய பிரபல அங்கீகாரம் அளித்தவர். மாபெரும் நடிகை த்ரிஷா அவர்கள் தனது தாய் மற்றும் பாட்டியுடன் சென்னையில் வசித்து வருகிறார். த்ரிஷாவின் தந்தை அவர்கள் 2012ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இறந்துவிட்டார். இவர் ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் பிரெஞ்சு மொழிகளில் பேசக்கூடியவர். சைவ உணவு பிரியர். இவரது தாயார் உமாகிருஷ்ணன் அவர்கள் திரைப்பட படப்பிடிப்புகள், நிகழ்வுகள் மற்றும் விழாக்களில் த்ரிஷாவுடன் செல்கின்றார். மேலும் அவர்கள் ஒரு வணிக விளம்பரத்தில் ஒன்றாக நடித்து உள்ளனர். Kamalahasan உள்பட பல தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள், நடிகர்களால் உமா அவர்களுக்கு பல்வேறு வேடங்கள் வழங்கப்பட்டன. ஆனால் அவர் த்ரிஷாவின் வாழ்க்கையில் கவனம் செலுத்த விரும்பியதால் அவற்றை நிராகரித்தார். தனது தாயுடனான தனது உறவை பற்றி த்ரிஷா சில பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். அவர் என் வலிமையின் தூணாக இருந்தார். தடிமனாகவும் மெல்லியதாகவும் இருந்ததால் என்னுடன் ஒரு பாறை போல நின்றார் என்று அம்மாவால் தனது வாழ்க்கையில் உயரத்துக்கு வந்ததை சில பேட்டிகளில் த்ரிஷா அவர்கள் கூறியுள்ளார். 2015 அன்று ஜனவரி 23 அன்று த்ரிஷாவுக்கு சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் வருண் மணியுடன் நிச்சயதார்த்தம் நடந்தது. மே 2015 தம்பதியினர் தங்கள் நிச்சயதார்த்தத்தை முடித்து கொண்டதாக அவர் உறுதிப்படுத்தினார். அந்த திருமணம் நடைபெறவில்லை. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவின் மிக பிரபலமான நடிகைகளில் ஒருவராக த்ரிஷா கருதப்படுகிறார். பல்வேறு ஊடக அறிக்கைகளின்படி தென்னிந்திய சினிமாவின் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளில் இவரும் ஒருவர். 2006 தமிழ் சினிமாவின் பங்களிப்புக்காக கலைமாமணி விருதையும் பெற்றவர். இந்தியன் எக்ஸ்பிரஸ் த்ரிஷாவை தென்னிந்திய திரையுலகில் ஒரு சிறந்த நடிகை என்று குறிப்பிட்டது. Rediff.com அவரை தென்னிந்தியாவில் மிகப்பெரிய உணர்வு என்று குறிப்பிட்டது. பிலிம்பெரும் குறிப்பிட்டது. த்ரிஷா அவர்கள் தொடர்ந்து அன்பான கதாபாத்திரங்களை நடித்ததன் மூலமும் பிளாக் பஸ்டர் படங்களில் தோன்றுவதன் மூலமும் ரசிகர்களிடையே பிரபலமாக இருக்கிறார். உலகமெங்கும் ரசிகர்கள் பட்டாளத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கென்று வயது வித்தியாசம் இல்லாத இளைஞர்கள் முதல் பெரியவர்களை ரசிகர்களாக இருக்கின்றனர். இவர் 2 தலைமுறை நடிகர்களின் படங்களில் முன்னணி நடிகையாக நடித்து பாக்ஸ் ஆபீஸில் வெற்றியை கண்டுள்ளார். எங்கும் நிறைந்த புகழ் இன்னும் தொடர்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். வெர்வின் ஆதித்யா ஸ்ரீ கிருஷ்ணா த்ரிஷாவை மரபு உருவாக்கியவர் என்று குறிப்பிட்டு த்ரிஷா அவரை எழுத்தாளர் ஆதரவு பத்திரிகைகளுக்கு பிரபலமாக தேர்வாக ஆக்கியுள்ளார் என்று குறிப்பிட்டார்.
Rediff.comஇன் சிறந்த 5 தமிழ் நடிகைகள் பட்டியலில் அவர் 2006இல் 3வது இடத்தையும், 2008இல் 4வது இடத்தையும், 2010இல் 2வது இடத்தையும், 2016இல் 3வது இடத்தையும் பிடித்தார். அதில் டாப் 5 தெலுங்கு நடிகைகள் பட்டியலில் அவர் 2007ஆம் ஆண்டு 1வது இடத்தையும், 2008ஆம் ஆண்டு 2வது இடத்தையும் பிடித்தார். ஹாட்டஸ்ட் தமிழ் நடிகைகள் பட்டியலில் த்ரிஷா 5வது இடத்தையும் பிடித்தார். இவ்வாறு பல புகழுக்கும் பெருமைகளுக்கும் பெயர் பெற்றவர் நடிகை த்ரிஷா அவர்கள். இன்றும் இளமை மாறாமல் இன்றும் இளம் நடிகருடன் நடித்து ரசிகர்களின் ஆழ் மனதில் இடம் பிடித்த நடிகையாக நடித்து கொண்டு வருகின்றார். தமிழ் சினிமாவில் த்ரிஷா என்ற நடிகை ஒரு தனி சகாப்தம் என்பது உண்மையான வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.